ர நோ ர நோ ரே ரே நா நா ஆ ரி நா ரே नु पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे, पिया को मनानत नाही रे। रे बिनती करूं पैया परूं, बिनती करूं पैया परूं, जाओ तो वारी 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 रे, बिनती करते मैं तो हार गई रे, पिया को मनानत नाही रे, पिया को मना, पिया को मना, पिया को मना मानत नाही रे।
தன்மையினால் சார்ந்த பூதத்தனிலுண்டு. முன்னாடி யாரும் வந்து உட்காரக்கூடாதுங்க. வந்து கவனிச்சு நம்மளுடைய சங்கல்பங்கள், தியானம், தவம் என்ன வேணுமோ நீங்க சித்தர்களுடைய அரியாசையை கேட்டு.
மெய்யே உன் பண்ணடிகள் கண்டின்று வீடுற்றே.
உய்ய என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமல மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பொருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கையிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்களர்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியாரே நீராய் உருக்கியன் ஆறுயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே துண்ணீரிலே.
ஹலோ, ஏக வேள்வியில் திருவாசகம் பாடி ஓதுவா மூர்த்திகள் அவருக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது. நன்றி. அடுத்தது நமக்கு கிரகம் என்பது எல்லாருக்கும் ஒரே இதுதான். சில பேர் உணரலாம், சில பேர் உணர முடியாது. அது எல்லாருக்கும் நடைபெறும். ஆனால் எல்லாருக்குமே உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ராசி நட்சத்திரம் உண்டு. இல்லாத இல்லாத யாருக்கும் கிடையாது. நம்புவது நம்பாது அவங்களுடைய விருப்பம். அதனால் இந்த நவகிரக ஹோமம் என்பது நவகிரக யாகம், இந்த மூணு சேர்த்து பண்ணும்போது கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம் மூணு சேர்த்து பண்ணும்போது அது மகா யாகம் என்று பெரியவர் சொல்றாங்க. இதில் ஆறு விதமாக பண்ணால் சதுர் யாகம், எட்டு விதமாக பண்ணால் சதுர்மாதா யாகம். நிறைய இருக்குது பேர்லாம். விஸ்வாமித்திரர்லாம் பண்ணியிருக்காங்க. பெரிய பெரிய மகரிஷிகள் நம்மளுடைய இந்தியா வம்சாவளியில் வந்தவங்க பெரிய பெரிய யாகம்லாம் பண்ணியிருக்காங்க. பல யாகங்கள் வேதங்கள் சொல்லுது, தமிழ் வேதங்களும் அதை இது பண்ணுறது. இப்போ திருவாசகம் அதை அந்த பாடும்போது அந்த தமிழ் முறையில் இருக்கக்கூடிய சொற்கள் தான் நம்ம.
அனைவருடைய திருவடியும் வணங்கி நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடர்கிறோம். யாகத்துல அனைவரும் பங்கு கொள்ளலாம். அகத்திய பிராணர் அவர்கள் குறிப்புகள் கொடுப்பார், அதுபடி நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சப்தரிஷிகள் திருவடி போற்றிவோம். மண்ணுண்ட மகான் மல்லேசாமி திருவடி போற்றிவோம். காவாங்கரை கண்ணப்ப சாமி திருவடி போற்றிவோம். கண்டுகட்டியார் திருவடி போற்றிவோம். நானாச்சியார் திருவடி போற்றிவோம். சக்திவேலியார் திருவடி போற்றிவோம். ராமகிருஷ்ண ஐயா திருவடி போற்றுவோம். கிருஷ்ணபிரபு ஐயா திருவடி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. ஓம் சாது கோபாலசாமி திருவடி போற்றி. ஓம் வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருவடி போற்றி. ஓம் அக்கா நாகம்மா திருவடி போற்றி. ஓம் கரபாத்திர சிவபிரகாஷ் சாமி திருவடி போற்றி. ஓம் வள்ளலார் திருவடி போற்றி. ஓம் சந்திரவதி சாமி திருவடி போற்றி. திருவடி போற்றி. ஓம் ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருவடி போற்றி. ஓம் பலராம சாமி திருவடி போற்றி. ஓம் நடராஜ சாமி திருவடி போற்றி. ஓம் திருப்பூர் சிதம்பரம் சாமி திருவடி போற்றி. ஓம் மௌனசாமி திருவடி போற்றி. ஓம் பொன்னம்பல சாமிகள் திருவடி போற்றி திருவடி போற்றி. ஓம் ஆப்பூர் சாமி திருவடி போற்றி. ஓம் பதஞ்சலி சாமி திருவடி போற்றி. ஓம் வீரசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் ஞானமணி சாமி திருவடி போற்றி. ஓம் ஹைகோர்ட் சாமி திருவடி போற்றி. ஓம் குமரபாபா திருவடி போற்றி. ஓம் அருள்வழி சித்தர் திருவடி போற்றி. ஓம் அரிய ஐயா திருவடி போற்றி. ஓம் காஞ்சி சிவசாமி ஐயா திருவடி போற்றி. ஓம் அஸ்தலிங்க சாமி திருவடி போற்றி. ஓம் கோரக்கர் திருவடி போற்றி. ஓம் கோபால் சித்தர் திருவடி போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. ஓம் பாட்டி சித்தர் திருவடி போற்றி. ஓம் மாயம்மா சித்தர் திருவடி போற்றி. ஓம் அப்பா பைத்தியம் சாமி திருவடி போற்றி. ஓம் சிவலிங்க சாமி திருவடி போற்றி. ஓம் கோடி சாமிகள் திருவடி போற்றி. ஓம் அழுக்கு சாமி திருவடி போற்றி. ஓம் சிவலிங்க சாமி திருவடி போற்றி.
உடுமலை சித்தர்கள் திருவடி போற்றி ஓம் ஸ்ரீ வாலை சித்தர்கள் திருவடி போற்றி ஓம் கனகப்பட்டி சாமி திருவடி போற்றி ஓம் சாக்கடை சித்தர் திருவடி போற்றி ஓம் நோய் தீர்க்கும் மகான் யோகானந்த சாமி திருவடி போற்றி ஓம் பழனி நாச்சிமுத்து சாமிகள் திருவடி போற்றி ஓம் தங்கவேல் சாமிகள் திருவடி போற்றி ஓம் அழுக்கு சாமி திருவடி போற்றி ஓம் காடுவெட்டி சித்தர் திருவடி போற்றி கடுவெளி சித்தர் திருவடி போற்றி ஓம் செஞ்சியாயா சாமி திருவடி போற்றி வைத்தியானந்த வைத்தியலிங்க சாமி திருவடி போற்றி முத்துசாமி சித்தர் திருவடி போற்றி ஓம் பாட்டி சித்தர் திருவடி போற்றி ஓம் மாயம்மா சித்தர் திருவடி போற்றி ஓம் தவசிமடை சித்தர்கள் திருவடி போற்றி ஓம் நல்லம்பாக்கம் சித்தர் திருவடி ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி ஓம் எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி ஓம் வடிவானந்த சித்தர் திருவடி போற்றி வடிவானந்த சித்தர் திருவடி போற்றி வடிவானந்த சித்தர் திருவடி போற்றி ஓம் நிலா கோடி திருவடி போற்றி ஓம் சித்தர் வடிவானந்த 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 திருவடி போற்றி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி ஓம் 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 சித்தர் வடிவானந்த திருவடி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி சித்தர் வடிவான திருவடி போற்றி சித்தர் வடிவானந்த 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 திருவடி போற்றி. சித்தர் கவலைகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கணும். தேவைகள் இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், வீட்டில் குடும்பத்தில் அமைதி ஆகணும், அப்புறம் உடல் நலம், வீடு கட்டி பால் நிற்கிது, கடன் தொந்தரவு, இந்த மாதிரி பல விதமான மனித வாழ்க்கையில எல்லாருக்கும் பல விதமான தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள் எல்லாம் உடனடியாக நேரணும். இங்க வருகை தந்தவர்கள் இனிமே வருகை தரப்போறவங்க நம்முடைய சித்தயோகி வடிவானந்தருக்கு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி நீ போடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாரும் போடலாம், எல்லாரும் வரிசையா வாங்க. முதல்ல இருங்க, இவங்க கும்பிட்டாங்க. அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உங்க மன வேண்டுதலெல்லாம் நினைச்சுக்கிட்டு போடுங்க. எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. அருட்பெருஞ்சோதி. ஓரமா போடுங்க, ஓரமா போடுங்க,
நெருப்புல போடக்கூடாது.
ஓரமா போடுங்க, ஓரமா போடுங்க.
சைட்ல போட்டீங்கன்னா அது இதாகும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. போட்டு நகருங்க, ஓ ஓரமா போடுங்க.
சைட்ல போடுங்க சார், சைட்ல போடுங்க, கீழே போடக்கூடாது.
போட்டோ வெளியே வந்துருங்க. சமர்ப்பணம் செய்ய வெளியே வந்துருங்க, டக்குன்னு வந்துருங்க. ஐயா நீங்க போட்டீங்களா? ம் சரி போடுங்க. இருங்க. அருட்பெரும் எல்லாருக்கும் உண்டு. பொறுமையா வாங்க, வரிசையா வரணும், நியாயமா வரிசையா விடணும். வாங்க ஐயா, வாங்க. வணக்கம் ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி போடுங்க, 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 போடுங்க. பாட்டி மெதுவா வாங்க. வழி பண்ணிருந்தாங்க, வரிசை வரிசை வரிசையா வரணும். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் இருங்க, அவங்க வெளியே வரட்டும், வெளியே வரட்டும், அவங்க வரட்டும், வரட்டும், வெளியே வரட்டும். அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. போட்டுருங்க, ஓரமா போட்டுருங்க. இல்லை அவசரப்படாதீங்க, எல்லாரும் அவங்க போட்டுருங்க, வெளியே வரட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரு. கீழே அப்படியே பின்னாடி போடுங்க, முன்னாடி.
அப்படியே சில்லற காசை பூர்ணாகதி எடுத்து
இந்த அருட்பெருஞ்சோதி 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 தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.
போய் யாகத்துல காசு போட போறோம்.
நல்லோ
சில்லற காசா ரெண்டு ரூபா ஒரு ரூபா உங்களுக்கு முடிஞ்சது போட சொல்லுங்க. யாகத்துல
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி போட்டு நகருங்க. அருட்பெருஞ்சோதி அருட் இருங்க, இருங்க, வெளியே வரட்டும், மேலே வாங்க வாங்க.
சைட்ல போடுங்க, வந்துரும். தெளிவா சைட்ல போடுங்க.
சாமி தம்புரான் திருசனம், பாக்கியலிங்க தம்புரான் திருசனம், ஓம் சித்தர் வடிவானந்த திருசனம், வடகரை சிவானந்த பரமஹம்ச திருவிசனம், வள்ளல் பெருமான் திருசனம், வேதாத்திரி மகரிஷி திருடனம், ராமதேவ சித்தர் திருவிசனம், எல்லா கோடி சித்தர் நம் கவலைகள் யாவும் பொடி பொடி பொடி, தொடர்பவம் யாவும் தடு தடு தடு, கமல் பதம் நாளும் கொடு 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 பரிவாலே, சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பிணை. சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, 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 சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி.
சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, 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 வாங்க வாங்க. சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. வாங்க வாங்க. சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. போட்டீங்களா? இந்த வாங்க, அதுல போட்டுருங்க. அதுல இந்தாங்க, போட்டீங்களா? ம், அதுல போடுங்க. சித்தர் வடிவானந்த காசு போடுங்க. இப்படி இப்படி பின்னாடி சித்தர் வடி காசு போடுங்க.
சித்தர்களுடைய ஆசை இருந்தால் இந்த பீடத்துடைய காலை எடுத்து வைக்க முடியும். எத்தனையோ பணிகளுக்கு நடுவில் இங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல கோயில் இருக்கும், இறைவனுடைய ஆசை இல்லாம நீங்க அந்த எந்த கோயிலையும் போக முடியாது. இந்த யாக மூலையில கலந்துங்க, உங்களுடைய வேண்டுதல்களை நினைச்சு போடுங்க. ரெண்டு கையால போடுங்க, ஒரு ஓரமா போடுங்க யாக கூட்டத்துல. அதே போல ஒரு மகாம்பிகை மார்க்க ஆன்மீக பயண குழு நடத்திட்டு வரோம். அடுத்த பயணத்துல கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் இந்த பீடத்துக்கு வர போறோம் நாங்க ஐயாவை தரிசனம் பண்றதுக்கு. முதல் முறையா தமிழ்நாட்டுல ஒரு குழு இங்க வருதுன்னா அது எங்களுடைய குழு தான். அதே போல வர மாசத்துல நான் ஒரு ஆன்மீக எழுத்தாளர், சித்தர்கள் எழுத்தாளர் தமிழ்நாடு ஃபுல்லா போயிட்டு வரேன். இவருடைய வரலாறுகளை நான் புத்தகங்களை எழுதிட்டு வரேன். அது வந்து அடுத்த மாசம் ஜூலை பத்தாம் தேதி சாய்பாபா புத்தகம் வருது. அதுல ஐயாவுடைய வரலாறு வருது.
இங்க வாங்க, இங்க வாங்க. வந்து சாமியை பார்த்துட்டு இங்க உள்ள போடுங்க, இங்க போடுங்க, போடுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாங்க, பின்னாடி வந்து ஐயா வாங்க. மனசுல வேண்டியதை நினைச்சு இந்த மூலிகை பொடியை யாகத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. ஓம் சித்தர் வடிவ போதும், ஓரமா போடுங்க, உள்ள போடுங்க. ஆ, சித்தர் வடிவானந்த திருவடி போடுங்க. பூராவது முடிச்சு அபிஷேகம் முடிச்ச என்னது எது கலச நீர்? பூராவது முடிச்சோம்னா கலச நீர் சுத்திட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். வாங்க, யார் காலதாமதம் வந்தது? எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் மூலிகைப்படி போட்டீங்களா? காலதாமதமா வந்தவங்க மூலிகைப்படி சமர்ப்பணம் பண்ணிட்டீங்களா? ஏற்கனவே வந்தவங்க மூலிகைப்படி சமர்ப்பணம் பண்ணிட்டீங்களா? வழி விட்டு உட்காருங்க. கலச தீர்த்தம் இங்க சுத்தி வருவாங்க, அவங்க வழி விட்டு உட்காருங்க.
அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஐயா அப்படியே தூக்கி காமிங்க, இங்க வாங்க. பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி. ஓம் சித்தயோகி வடிவானந்தர் திருவடி போற்றி, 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 சித்தயோகி வடிவானந்த திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்த திருவடி போற்றி, சித்தயோகி வடிவானந்த திருவடி போற்றி. ஓம் சித்தயோகி வடிவானந்த திருவடி போற்றி, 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 சித்தயோகி வடிவானந்த திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, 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 நல்லோர் ஏ இம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, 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 சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. ஓ ஏ இம் ஆ உ இ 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 இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ. ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி,
இந்த கலசம் தானே? இந்த கேட்குறேன்.
சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் திருவடி.
வாங்க, அப்படி வாங்க. பார்த்து பார்த்து அவங்க வழி விடுங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அவங்க எல்லாம் ஒன்றா வாங்க, வழி விட்டுருங்க.
ஓம் ராஜாதிராஜ
ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. வாங்க, வாங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
முன்னாடி முன்னாடி கலசம் போங்க.
அவங்க வந்து மூணு தான், மூணாவது யார்? மூணு பேர் சேர்ந்து இல்ல, வழியெல்லாம் இடிச்சுக்காம இங்க வழி விட்டு நில்லுங்க, அவங்க வழியில உட்காரக்கூடாது,
இல்ல இல்ல பாவம் விக்கி தான் நான் சொல்லிட்டேன். தள்ளி போ தம்பி, தள்ளி போங்க.
ஆ, கேமரா வச்சுக்கோங்க, வழி விடுங்க. அவங்க சேர்லாம் எடுத்துருங்க. ஓம் சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, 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 சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி. வாங்க, அப்படி வாங்க, வாங்க, நீங்க வாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சேரம் எடுங்க வெளில. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். முன்னாடி வாங்க. ஆ உ இ ஓ ஏ இம், ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம். அப்படியே மூணு முறை சுத்தி வரணும். மூணு முறை அப்படியே அப்படியே உள்ளே சுத்தி. ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ இம். தள்ளி வாங்க. இரு, எல்லாம் சுத்தி போயிட்டு ஆ உ இ ஓ ஏ இம்.
இதுக்கெல்லாம் போக கூடாது.
ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். மூணாச்சு. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. சித்தர் வடிவானந்த திருவடி போற்றி, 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 சித்தர் வடிவா.
இல்ல போடுங்க, போட்டு வாங்க. ஹர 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 மகாதேவ். ஓம் அருட்பெரும் ஓம் நமச்சிவாய. கொஞ்சம் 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 வச்சுக்க அண்ணா, நான் கொஞ்சம் வச்சுக்க. இருக்கா? அப்பா, அதை வாங்கி வச்சுக்கோ. எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் வச்சிருக்கோம். கலசெல்லாம் மொத்தம் தூக்கி போங்க சார். எல்லாம் கொஞ்சம் வெளில போகலாம். சாமிக்கு கிளீன் பண்ணிட்டு அவருக்கு மலர்களை சாமியோட இது பண்ணி இனிமேல் நீங்க வழிபாடு அதை பண்ணலாம்.